வணக்கங்க. சூப்பரான ஒரு எறா குழம்பு இந்த வீடியோவில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி மோட்டு எறா குழம்பு தான் செய்ய போகிறோம். எங்கள் பக்கத்தில் வந்து இதை மோட்டு எறான்னு சொல்லுவாங்க. சனையாக வரக்கூடிய இறால். இறால் வந்து நீங்கள் சனையாக வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இது ஒரு தை மாதம் இந்த சீசனில் வந்து ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே இந்த இறால் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த இறாலை வந்து ஓடை நம்ம எடுக்கக்கூடாது. ஓடை எடுத்துட்டோம்னா இதில் உள்ள சனையெல்லாம் நமக்கு வந்து போயிடும். அந்த ஓடோட நம்ம இந்த குழம்பு வச்சா தான் சூப்பராக இருக்கும். இதோடைய வால் பகுதியையும் தலைப்பகுதியையும் ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம இந்த ஓடெல்லாம் உரிக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு நல்லா ஒரு மூணு வாஷ் நாலு வாஷ் வந்து இறாலை வந்து உரிக்கிறதுக்கு முன்னாடி, அதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்ததுக்கப்புறம் அதோட தலையையும் வால் பகுதியையும் வந்து ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிவிடுங்க. மக்களே, நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ஆனால் யாரும் வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். ஸோ இந்த இறாலை வச்சு நம்ம சூப்பராக வந்து எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த இறால் உங்களுக்கு கிடைக்குதா என்னான்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி இந்த இறால் கிடச்சதுன்னா எப்படி குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம் அளவு வந்து புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பழைய புளி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் வந்து குழம்பு வைக்க போகிறோம் இன்றைக்கி. மண் சட்டி வாங்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணு விழுந்திருக்கான்னு பாருங்கள். கருப்படிச்சிருக்கணும் சட்டி. நல்லா வெந்த சட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்படிச்சிருக்கும். இப்போ வர சட்டியில் அதை கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. ஒரு பெயிண்ட் அடித்து வருது. அதனால் இந்த சட்டி வெந்த சட்டியாக நல்ல குவாலிட்டியான சட்டியான்னு டெஸ்ட்டு பண்ண முடியல. முடிஞ்ச அளவு வந்துட்டு இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்காத சட்டி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கண்ணு விழுந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த சட்டி வந்து உங்களுக்கு நல்ல லைஃப் கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புளியை வந்து கரைச்சி வச்சாச்சு. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் உப்பு, மிளகா, புளி, காரம்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த குழம்பு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். என்னோடய மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். நான் நாலு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இந்த உரிச்ச எறா பார்த்தீங்கன்னாக்கா, க்ளீன் பண்ணி வச்ச எறா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை கிலோ கிட்டத்தட்ட இருக்குது. அதனால் நான் நாலு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. எந்த நான்வெஜ் செஞ்சாலும் நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அந்த மூட்டு வலிலாம் வராது பெரிய வெங்காயத்தை விட. என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால் நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பரங்கிக்காய் வந்து ஒரு பெரிய பெரிய துண்டாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வாழைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பரங்கிக்காவும் வாழைக்காவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. இந்த பரங்கிக்காய் வாழைக்காய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் முருங்கைக்காய் இருந்தால் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் இருந்தால் போட்டுக்கலாம், அவரைக்காய் இருந்தால் போட்டுக்கலாம், மாங்காய் இருந்ததுன்னா போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு முள்ளங்கி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது எல்லா காயை விட பரங்கிக்காவும் வாழைக்காவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மண் சட்டியில் தேவையான அளவு வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. என்கிட்ட கருவடம் இருந்தது, கருவடம் போட்டு தாளிச்சிருக்கேன். கருவடம் இல்லைனாக்கா கொஞ்சம் வெந்தயம் போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நீங்கள் தாளிச்சுக்கோங்க. எடுத்து நறுக்கி வச்சுருக்க இந்த வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதை போட்டு வதக்கிக்கலாம். நான்வெஜ் செய்யக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா கூழ் மாதிரி உங்களுக்கு வதங்கணும். வதங்கினா தான் அந்த நான்வெஜ் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயங்கிறதுனால ஈஸியாகவே வதங்கிடும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து இந்த நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த தக்காளியை சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் போடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எங்களுக்கு அந்த ட்ராபேக்ஸ்லாம் தெரியும், எப்படி நல்லா இன்னும் கான்டென்ட் வந்து உங்களுக்கு நல்லா கொடுக்கறது. அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணினீங்கன்னா அதில் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஒரு குழம்பு நம்ம வைக்கிறோம், ஒரு ஒரு டிஷ்ஷு நம்ம செய்கிறோன்னா அதில் வந்து நிறைய சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க நீங்கள். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த எறா சேர்த்துருக்கேன். நான் ஒவ்வொரு வீடியோலையும் அந்த குழம்பு டேஸ்ட்டாக வர்றதுக்கான எல்லா சின்ன சின்ன நுணுக்கங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எறா பார்த்தீங்கன்னாக்கா எந்த எறா வாங்கினாலும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அந்த குழம்பு வச்சிங்கனாக்கா அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வதக்காமல் குழம்பு வச்சு பாருங்கள். அதே நேரத்தில் வதக்கிட்டு அந்த குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் வதக்கிட்டு குழம்பு வச்சா கொஞ்சம் ரப்பர் மாதிரி போயிடும் அப்படிங்கிறதுனால குழம்பு கொதிக்க வச்சுட்டு வந்து இறாலை வந்து சேர்க்குறாங்க. அது கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும், ஆனால் பயங்கர கவுச்சி ஸ்மெல் வரும். இந்த கவுச்சி ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எறா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வதக்கிட்டு வைக்கக்குள்ள. நீங்கள் இந்த மோட்டோ எறா இல்லாமல் சாதாரண இறால் வந்து தோலை உரிச்சிட்டு நம்ம வைக்கிற இறாலாக இருந்தாக்கா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளை போட்டு அந்த இறால் கூட வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் அந்த புளிக்கரைசலோ நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்படி நீங்கள் குழம்பு வைப்பீங்களோ அதை மாதிரி வச்சிங்கனாக்கா ரொம்ப நேரம் இறாலை போட்டு நீங்கள் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் பச்சை அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் உங்களுக்கு போயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ நான் வந்து நறுக்கி வச்சுருக்க அந்த வாழைக்காவை சேர்த்துக்கிறேன். வாழைக்காய் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். பரங்கிக்காய் வந்து இப்போ சேர்க்கக்கூடாது. பரங்கிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்து போயிடும் உங்களுக்கு. அதனால் பரங்கிக்காவை இப்போ சேர்க்கக்கூடாது. நான் குழம்பு வந்து மிளகாத்தூளை போட்டு வதக்கலை அப்படிங்கிறதுனால கூட்டி வச்சு நான் அந்த இந்த குழம்பு இப்படி தான் நம்ம செய்யணும், அதனால் நான் செய்கிறேன். அதனால் நல்ல இந்த வாழைக்காய் வெந்து அந்த குழம்பு மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போக நல்ல குழம்பு நல்லாவே கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு நல்லா குழம்ப வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. கொதித்து வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பரங்கிக்காவை போட்டு பரங்கிக்காய் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த குழம்ப வந்து இறக்கினா போதும். ஏன்னா ஆல்ரெடி நல்லா நம்ம கொதிக்க விட்டுருக்கோம். அதனால் பரங்கிக்காய் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா போதும். இந்த இறால் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஒவ்வொரு சமையலையும் ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களோட தெளிவாக பேச்சுலர்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக்லாம் நிறைய பேர் போடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஆனால் தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் தான் எங்களுக்கு அது தெரியும். ஸோ மூடி போட்டு நம்ம மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுன்னா நல்லா கொதித்து வெந்துச்சுன்னா அந்த இறால்லாம் மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். வாசனைலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பத்து ஊருக்கு கேட்கும். பத்து ஊருக்கு சாரி பத்து ஊருக்கு அந்த வாசனை வந்து போகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இறால் குழம்பு. ஒரே ஒரு தடவை இந்த இறால் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த குழம்பு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லா அன்பு உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில், சூப்பரான ஒரு வீடியோவில், ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கலாம். பாய்.